சமீபத்தில் வெளியாகிய கிங்டம் அப்படிங்கிற திரைப்படம் ஈழத்தமிழர்களையும் மலையகத் தமிழர்களையும் இழிவுபடுத்துகிற விதத்தில் இருக்கு, தவறாக சித்தரிக்குது, வரலாற்று திரிபை செய்கிறது அப்படின்னு சொல்லி Naam tamilar katchi யினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் தமிழ் தேசியவாதிகளும் கடுமையான கண்டனங்களை எழுப்பி கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கை வெளியிட்டோம், இந்த படத்தை திரையிடக்கூடாது, தமிழ்நாடு அரசு இந்த திரைப்படத்தை வந்து தமிழ்நாட்டை தடை செய்யணும் அப்படின்னு தொடர்ச்சியான சீமான் அவர்கள் வலியுறுத்தியும் அறிக்கை வெளியிட்டோம் திரையரங்கு உரிமையாளர்கள் நிறுத்தவே இல்லை. அப்போது அண்ணன் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி படத்தை ஓட்டக்கூடாது, நிறுத்தணும் அப்படின்னு. அதை மீறி நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ திமிர் இருக்கும் அப்படின்னு தமிழ்மார்கள் சும்மா இருப்பாங்களா? நாம் தமிழ் கட்சிக்காரங்க சும்மா இருப்பாங்களா? எந்தெந்த திரையரங்குகள்லாம் இந்த படம் ஓடுதோ, கிங்டம் அப்படிங்கிற திரைப்படம் ஓடுதோ, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல முக்கியமான நகரங்களை ஓடுதோ, எல்லா இடங்கள்லையும் நாம் தமிழ் கட்சிக்காரங்க முற்றுகையிட்டு அந்த படத்தை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. ஒரு படி மேலே மேலே சொன்னால் திரையரங்குக்குள்ளே போய் அந்த படத்திற்கான விளம்பர பதாகை இருக்குல்ல, ஃப்ளெக்ஸ் வச்சுருப்பாங்கல்ல, அந்த ஃப்ளெக்ஸையே கிழிச்சிருக்காங்க. தரமான சம்பவம் நடந்திருக்கு. இதை பற்றி கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு, அதற்காக தான் இந்த பதிவுங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாரா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க. பெல்லுக்கு அப்புறம் ஆல்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் தட்டுங்க. அப்போ தான் நம்ம வெளியிடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். பார்க்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சேரேன் சேரேன் சேரேன்
ஒட்டுமொத்த இனத்தையும் கேவலப்படுத்துற மாதிரி, திருடன்ற மாதிரி அது ஒரு படத்தை.
சேரேன். நாளைக்கு படம் ஓடாது, இன்னைக்கு ஒப்பே போடலை.
சரி,
ஸ்டாப் பண்ணியாச்சு படத்தை, ஸ்டாப் பண்ணியாச்சுண்ணே.
இல்ல கண்டிப்பா சரி.
உங்களுக்கு முன்னாடி நான் ஸ்டாப் பண்ண சொல்லுவேன். சரியா? இதுக்கு மேல என்ன வேணும்? உங்க நீங்க சொன்னா நான் கேட்டுக்கிட்டேன், சாரு சொல்றதா கேட்டுக்கிட்டேன், அவ்வளவுதானே.
மே ஓட்டுச்சுன்னா நாளைக்கு இதோட மிகப்பெரிய போராட்டமா. இல்ல இல்ல, நாங்க தெரியும் ஐயா, சட்டத்துக்கு உட்பட்டு அதுதான் மதியமே கூப்பிட்டு இவனை கூப்பிட்டு பேச சொன்னேன்.
அமைதியா போங்க, அவ்வளவுதான். ரைட், ஓகே ஓகே. நீங்க வேற, நான் அண்ணா எல்லாம் ஒண்ணு தானே. நீங்க ஒண்ணு, நான் எல்லாம் ஒண்ணு. நான் யாரு? அமெரிக்கானே இல்ல கன்னடக்காரனே?
இல்ல அதானே.
விடுங்கண்ணே, நம்ம சொந்தக்காரன் ஒண்ணு ஒண்ணு என்னென்ன இருக்கு? ஸ்டாப் பண்ணிடுறேன், படம் ஓடாதுண்ணே. நான் கேரண்டி போயிட்டோம். Okay okay.
நம்மளும் பார்க்குறோம், கொஞ்ச நாளாகவே எதுக்கு எடுத்தாலும் ஈழத்தமிழர்களையும் தமிழ்நாட்டு தமிழர்களையும், குறிப்பாக ஈழத்தமிழர்களை மட்டுமே மையப்படுத்தி ஈழத்தமிழர்களை வந்து தவறாக சித்தரிக்கிற விதத்தில் எத்தனையோ ஷார்ட் ஃபிலிம்ஸு, எத்தனையோ வெப்சீரிஸு, எத்தனையோ திரைப்படங்கள் தொடர்ச்சியாக வெளியே வந்துகிட்டே இருக்குங்க. ஏங்க எதுக்குங்க திருப்பி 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 எங்கிட்டு பார்த்தாலும் ஈழத்தமிழர்கள் தேசிய தலைவர் அப்படியே போய் நிற்கிறாங்க ஏங்க? அப்படி இன்னொன்று அந்த ஒரு பட்டியல், அதாவது இந்த மாதிரி திரைப்படங்கள் எடுக்கக்கூடிய நபர்கள் யாரு அப்படிங்கிறத தேடி போய் பட்டியல் எடுத்தா 5ல் 4 பேர் தெலுங்கராகவே இருக்காங்களே, எப்படி?
ஜாட்னு ஒரு திரைப்படம் இருந்துச்சு. ஜாட் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் ஒரு குப்பை படம். அது ஒரு குப்பை படம் தான். எடுக்கிற படம் நல்ல படமும் கிடையாது. கொஞ்சம் பார்க்குற மாதிரியாச்சும் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கேவலமாக இருக்கும். என்னடா கரும, இந்த படத்துக்கடா வந்தோம் அப்படின்னு காரி துப்புற, தேட்டருக்குள்ளே காரி துப்புன்னு தோணும். அப்படிப்பட்ட படங்கள் அந்த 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 மாதிரி படங்களை தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் எடுத்தால் எப்படா ஓடவும் செய்ய மாட்டேங்குது, எப்படா திருப்பி திருப்பி எடுத்துகிட்டே இருக்கீங்க. இந்த ஜாட்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு, அது ஒரு குப்பை படம். இப்போ கிங்டம் வந்திருக்கேன், இது அதை விட அட்டு குப்பை படம். அப்போ இந்த ஹண்ட்டுன்னு ஒன்று எடுத்து விட்டாங்க, அது அதை விட குப்பை படம். எல்லாமே குப்பை. இந்த குப்பை படங்களுக்கு வந்து எப்படி எவன் ப்ரொடியூஸ் பண்ணுறான் என்னப்பா? ஏய், நிறைய படங்கள் ஃபேமிலி மேன் ஒரு இருந்துச்சு, அது ஒரு குப்பை படம். அதாவது ஈழத்தமிழர்களையும் ஈழ விடுதலை போராட்டத்தையும் அப்படியே ஒரு கேவலமாக சித்தரிக்கணும் மக்கள் மத்தியில். அது அவங்க வந்து தவறானவங்க, போராளிகள் வந்து தவறானவர்கள், அவர்கள் வந்து காசுக்காக போராட்டம் பண்ணாங்க, அவங்க ரொம்ப கொடுமையாக நடந்துக்கிட்டாங்க, அவங்க வந்து மக்களை வந்து சித்திரவதை பண்ணாங்க, அவங்க வந்து வெளியிருந்து வந்தவங்க, எப்படி எப்படிலாம் கதை கட்ட முடியுமோ, உண்மை வரலாறை எப்படிலாம் மறைக்க முடியுமோ, 10 பேரை வச்சு படம் எடுக்க வைக்கிறது. இப்படி ஒரு கதை, இந்த ஒரு கதையோட்டத்தில் ஒரு படத்தை எடுங்க, அந்த ஒரு கதையோட்டத்தில் எடுங்க அப்படின்னு சொல்லி ஏன்டா இவ்வளோ வன்மம்? நான் கேட்குறேன், எதுக்கு இப்படி ஒரு 5 பேரும் 4 பேர் தெலுங்கராகவே இருக்கீங்க எப்படி? அப்போ தெலுங்கு இயக்குநர்களுக்கு இவ்வளோ வன்மம் எங்கேருந்து வந்தது? வரும்ல கேள்வி. படங்க ஒரு ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்கு, ஒரு படம் சூப்பராக இருக்குது அப்படின்னா அதே போல் நம்ம எடுப்போம் அப்படின்னு சில பேர் இன்ஸ்பயர் ஆகி வருவாங்க. இவங்க எடுக்கிற இந்த ஈழம் சார்ந்து எடுக்கக்கூடிய எல்லா படமே குப்பை. சமீபத்தில் ஈழம் சார்ந்த ஒரு திரைப்படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சது அப்படின்னா அது டூரிஸ்ட் ஃபேமிலி தான். இப்போ பாருங்க, அடுத்து வரேன். டூரிஸ்ட் ஃபேமிலி எதன் அடிப்படையில் ஹிட் ஆனது? தமிழர்களுடைய வலி, ஈழத்தமிழருடைய அந்த வலி, அவங்க எப்படி கஷ்டப்படுறாங்க, அவங்க வந்து நாடற்றவர்களாக மாறி இன்றைக்கு எந்தெந்த நாட்டில் போய் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க, குறிப்பாக தமிழ்நாட்டில் வரக்கூடியவர்கள், தமிழ்நாட்டில் வந்து வசிக்கக்கூடியவர்கள் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க, இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் அவங்களை எப்படி அரவணைச்சுக்கிறாங்க, இந்த மாதிரி சில விஷயங்களை சொல்லப்பட்டிருந்தது அந்த டூரிஸ்ட் ஃபேமிலியில். அதில் கூட பாருங்கள், ட்ரெய்லரில் ஒரு காட்சி வரும், ஒரு புலியோடைய பொம்மை வந்து கையில் வச்சிருக்க மாதிரி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த காட்சி திரைப்படத்தில் இருக்காது. ஏன் சென்சார் போர்டு கட் பண்ணி விட்டுருச்சு, அது வந்து புலி சிம்பிளை காட்டுற மாதிரி இருக்கு. அப்போ என்ன புளியை கட்டுறீங்களா அப்படின்னு ஒரு புலி பொம்மையை காட்டினதுக்கே சென்சார் போர்டு கட் பண்ணி விடுது, நெருக்கடி கொடுக்குது, படத்தில் காட்சி வைக்கக்கூடாதுங்குது. ஆனால் பாருங்க, ஈழத்தமிழர்களையும் தேசிய தலைவரையும் எவ்வளவு கேவலமாக சித்தரித்தாலும் எந்த ஒரு தடையும் கிடையாது. அதாவது ஈழ விடுதலை போராட்டத்தையும் ஈழ விடுதலை போராளிகளையும் ஈழத்தமிழர்களையும் கேவலமாக சித்தரித்து ரொம்ப தரக்குறைவாக படம் எடுத்தோம்னா எந்த ஒரு காட்சி நீக்கப்படாது, அப்படியே வரும். ஆனால் அவங்கள உயர்த்தி பேசுகிற விதத்துலையோ அவங்கள பெருமைப்படுத்துகிற விதத்துலையோ சின்ன காட்சி ஒரு புலி பொம்மையை வச்சா கூட இவங்களுக்கு எரிஞ்சிடும் அப்படியே. பாருங்க, ஒட்டுமொத்த அதிகார வர்க்கமும் யாருக்கு எதிராக இருக்கு? தமிழர்களுக்கு எதிராக இருக்கிறது. இங்கே இருந்த மலைய தமிழர்கள் போனாங்களா, போய் அங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களை அடிமைப்படுத்துறாங்களா? உண்மையில யார் அடிமைப்படுத்துறது?
யார் அடிமைப்படுத்த? மலைய தமிழ் அடிமைப்படுத்துறாங்களா? தமிழ்நாட்டிலிருந்து குடிபெயர்ந்த வேலைக்காக சென்ற அங்கே இருக்கக்கூடிய இலங்கையில் இருக்கக்கூடிய மலைய தமிழர் அடிமைப்படுத்துறாங்களா? என்னடா கதை எழுதுறீங்க? இது ஒரு கதை நடிக்க வேற செய்யறான் அந்த விஜய் தேவரகொண்டா. அவன் படம் எந்த படமே விளங்காது. இந்த படம் படுமொக்கையிலே முக்க, அப்படிப்பட்ட ஒரு குப்பை படம். அடுத்து வர சம்பவத்துக்கு வரேன். இப்போ தமிழ் தேசியவாதிகள், குறிப்பாக நாம் தமிழர் கட்சிக்காரங்க அண்ணன் சீமானுடைய கட்டளையின் பேரில் தமிழ்நாட்டில் இந்த திரைப்படம் ஓடக்கூடாது, ஓடிச்சுன்னா சம்பவம் பண்ணுவோம் அப்படின்னு அறிக்கை விட்டாங்க. அதை மீறிய திரையரங்கு உரிமையாளர்கள் என்ன பண்ணிட்டு போறாங்க நாம் தமிழ் கட்சிக்காரங்க அப்படின்னு ஓட்டுனாங்க. மதுரை, சேலம், திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம், சென்னை, எல்லா இடங்களும், கோயம்புத்தூர், எல்லா இடங்களிலுமே நேற்று முன்தினம், நேற்று அறிக்கைக்கு பிறகாக நேற்று, இன்றைக்கு எல்லா இடங்களிலுமே போய் திரையரங்கை முற்றுகையிட்டு இந்த படம் ஓடக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்திருக்காங்க. இன்றைக்கும் நாளைக்கும் பல போராட்டங்கள் செய்யிருக்காங்க. ராமநாதபுரம் ஜெகன் தேட்டரில் நாம் தமிழ் கட்சியை சேர்ந்த ராமநாதபுரம் நிர்வாகிகள் தேட்டருக்குள்ளே போய் அந்த பதாகை வச்சுருப்பாங்கல்ல, அந்த படத்திற்கான விளம்பர பதாகை கிழிச்சிட்டாங்க. கொஞ்சம் விட்டா நொறுக்கியிருப்பாங்க, அது வேற. அப்புறம் தென் மாவட்டத்துக்காரங்க சும்மா நினச்சிங்களா? அதாவதுங்க, ராமநாதபுரத்துக்காரனுக்கே, ராமநாதபுரத்தில் தேட்டர் வச்சிருக்கக்கூடிய உரிமையாளருக்கே பக்கத்து தான். அப்படிதாங்க அந்த ராமநாதபுரம் ராமேஸ்வரம் எங்கேங்க? ராமேஸ்வரம் அப்படி ஒரு எட்ட தூரம் பார்த்தா இலங்கை. இல்லை, ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரும்பாலான நபர்களுக்கு இந்த வழிங்கிறது அதிகமாக தெரியும். ஏன்னா இந்த ராமநாதபுரம் ராமேஸ்வரம் பகுதியில் தான் அதிகமாக தஞ்சம் அடைஞ்சாங்க ஈழத்தமிழர்கள் அந்த போர் காலகட்டத்தில். அவங்க நிறையா தெரியும். இப்போ தேசிய தலைவரை பற்றி நீங்கள் மதுரையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட்டம் நீங்கள் கேட்கறதுக்கும் ராமேஸ்வரம் ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கேட்கறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். மதுரையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பெரும்பாலான நபர்களுக்கு வந்து இன்றைக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய சின்ன பையனை கூட தலைவர் பிரபாகரன்னா ஒரு பற்று இருக்கும். அப்படியா அவர் எவ்வளோ பெரிய போராளி தெரியுமா அப்படின்னு பேசுவாங்க. நம்ம நேரடியாக பார்த்தது இதெல்லாம். அப்படி இருக்கக்கூடிய ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய திரையரங்குகளிலே நீங்கள் ஒரு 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 இனத்துடைய வழியை நீங்கள் மறந்து லாபத்திற்காக படம் ஓட்டுவீங்கன்னா என்ன அப்புறம்? நீங்களும் இந்த தமிழகத்தில் பிறந்திருக்கீங்க. சொல்கிறோம்ல, அண்ணா அறிக்கை விட்டாங்க, அதை படித்து பாருங்க. அழைச்சி சொல்கிறோம் எல்லா கட்சி நாம் தமிழ்ச்சிக்காரங்க, நாம் தமிழ்ச்சி நிர்வாகிகள், எல்லா திரையரங்கு உரிமையாளர்கள்ட்டையும் அடிச்சு சொல்கிறோம், இந்த மாதிரி ஓட்டாதீங்க அப்படின்னு. செய்யறது இல்லை. என்ன பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறது. இன்றைக்கு நாங்கள் சொல்கிறோம், இது போல எந்த திரைப்படம் வந்தாலும் முற்றுகை எடுத்து தடுத்து நிறுத்தப்படும். இனி தமிழினத்திற்கு எதிராக எந்த கொம்பை வந்தாலும் எந்த படத்தை தூக்கிட்டு இருந்தாலும் படம் ஓடாதுங்கிற நிலையை நாங்கள் உருவாக்கி விட்டோம். இனி வந்தாலும் நிறுத்துவோம். இதுக்கு மேலே ஓடிச்சா திரையரங்கு டிக்கெட் எடுத்துட்டு உள்ளே போயிடுவோம். காசு வாங்கி உள்ளே போய் கிழிச்சு விட்ருவோம் திரையை. இது உறுதியாக சொல்ல முடியும். தமிழினத்திற்கு எதிராக இது போல தொடர்ச்சியாக படங்களை வச்சுன்னா திரையரங்கு கிழிக்கப்படும். அதை மீறி நீ ஓட்டி பாருன்னா பாரு, நோ ப்ராப்ளம், கிழிக்கிறது உறுதி அப்படின்றத சொல்லிக்கிறேன். நாம் தமிழ் கட்சிக்காரங்க தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களில் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த காட்சிகளை வேணா நான் போட்டுறேன் பாருங்க.
தடை செய், தடை செய், தடை செய், kingdom திரைப்படத்தை தடை செய். திரையிட திரையிடாதே, கிங்டம் திரைப்படத்தை திரையிடாதே. காவியம் படைக்கும் கலைத்துறையை கண்ணியமாக பயன்படுத்து. தடை செய், தடை செய், கிங்டம் திரைப்படத்தை தடை செய். ஈழத்து சொந்தங்களை இழிவு செய்யும் திரைப்படத்தை தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். கிங்டம் திரைப்படத்தை தடை செய், தடை செய், தடை செய். கிங்டம் திரைப்படத்தை தடை செய். கண்ணீர் கடலில்
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். கிங்டம் திரைப்படத்தை கண்டிக்கின்றோம். தடை செய், தடை செய், கிங்டம் திரைப்படத்தை தடை செய், கிங்டம் திரைப்படத்தை தடை செய். ஈழ தமிழ் சொந்தங்களை குற்றவாளியாக சித்தரிக்கும் கிங்டம் திரைப்படத்தை தடை செய், தடை செய், தடை செய். ஈழ தமிழ் சொந்தங்களை குற்றவாளியாக சித்தரிக்கும் கிங்டம் திரைப்படத்தை தடை செய். தடை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
இந்த திரைப்படம் ஒட்டுமொத்தமாக ஈழத்தமிழர்களை ஒரு இனப்படுகொலை நடந்து 15 ஆண்டு காலமாக அந்த இனத்திற்கு விடுவு கேட்கின்ற ஐநா சபை வரைக்கும் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு திரைப்படத்தை எடுத்து தமிழ்நாட்டில் தமிழர்களிடையே வந்துட்டு ஈழத்தமிழருக்கு எதிராக திசை திருப்புவதற்கான இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு இந்த திரைத்துறையில இருக்க ஒரு சில உள்ளுரிமைகள். இந்த படத்தை வந்துட்டு தடையிடக்கூடாது தமிழ்நாட்டில். நேற்று வந்துட்டு சென்னையில பண்ணி அங்கே அதை நிறுத்திட்டாங்க. இப்போ மதுரையில பண்ணி அங்கே நிறுத்திட்டாங்க. படத்தை உடனே நிறுத்த சொல்லுங்க. இல்லைன்னா நாங்கள் வந்துட்டு அண்ணா இப்போ மதுரையில தான் இருக்காரு, நேரம் இங்கே வந்துருவாரு.
சார் அதுதான் சென்சார் பேசிட்டு இருக்காங்க.
இல்லை சென்சார் இல்லை, நாங்கள் அறிக்கை கொடுத்துருக்கோம்.
நீங்க பெட்டிஷன் இல்ல சார், நீங்க பெட்டிஷன் கொடுங்க, நாங்க சொல்லுவோம்.
மதியம் கூப்பிட்டு தேட்டர் ஓனர்கிட்ட சொல்லியிருக்கோம்.
சம்பந்தமா நீங்க
அவர்கிட்டையும் சொல்லிட்டா சரின்னு சொன்னாரு. இப்போ அலைபேசி எடுக்க மாட்டேன்றாரு. நாங்கள் முறைப்படி சொல்லிட்டோம் அவருக்கு இந்த படத்தை போடாதீங்க, இது மாதிரி எதிர்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. அவர் அதுக்கு மேலேயும் திரும்ப
ஒண்ணும் இல்ல, நீங்க பெட்டிஷன் கொடுங்க, நாங்க சம்பந்தமா நடவடிக்கை பேசுவோம்.
இல்லை நிறுத்த சொல்லுங்க. அப்புறமா அப்புறம் என்னன்றது இது
சார் அதாவது முதல் நீங்க உங்களோட கோரிக்கை என்னன்றதை எங்களுக்கு தெரிவிக்கணும் சார்.
சரி. நாங்கள் கோரிக்கை தமிழ்நாடு முழுக்க அறிக்கை வந்திருக்கு.
எங்களுக்கு
எங்கப்பா அறிக்கை எடுப்பா, இதுல வாட்ஸ்அப்பில் போட்டுருக்க எடு அண்ணனோட அறிக்கை. இது ரொம்ப ஒரு இழிவான ஒரு செயல் சார்.
இல்ல அதாவது
தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு இடையே வந்துட்டு ஒரு கேவலமான ஒரு செயலை செய்யறதுக்கு வந்துட்டு நாங்கள் அனுமதிக்க முடியாது. இல்லை தொடர்ந்து
ஃபர்ஸ்ட் நீங்க கொடுத்து நீங்க பெட்டிஷன் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்க என்ன நடவடிக்கை நாங்க சொல்லுவோம்.
இல்லை, இது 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 ஒட்டுமொத்தமா நாங்கள் சிவகங்கை மட்டும் சொல்லல, தமிழ்நாடு முழுக்க
தமிழ்நாடு முழுக்க.
நாங்க வந்து கூடியிருக்கோம் சார்.
இந்த மாவட்டம் பூரா ஆளை கொண்டாந்து நிப்பாட்டுவோம். அப்புறம் நாளைக்கு தான்.
ஒரு காட்சி இல்ல, படம் முழுக்க.
அதாவது தமிழர்களுக்குள்ள எங்களை பிளவுபடுத்தி காமிக்கிறீங்க.
அது மலையாள தமிழர்களுக்கும்
மலையாள தமிழர்களுக்கும் நாங்க ஈழ தமிழர்களுக்கும் ரெண்டு பேரும் தமிழர்களையுமே நீங்க பிளவுபடுத்தி காமிக்கிறீங்க. அப்ப தமிழன் எல்லாமே ஈனப்பைய எதுவுமே தெரியாதுன்ற மாதிரியே எங்களை இன்னும் அடிமையாக்குறீங்க. எவ்வளவு காலம் தான் அடிமையாக்குவீங்க?
இல்லை, ஒன்றும் இல்லை சார். மேனேஜ்மெண்ட் வர சொல்லுங்க, நான் ஒரு பேசுகிறோம், அவங்க இருக்க சொல்லுங்க.
அவங்கள்ட்ட நாங்க பேசிக்கிறோம்.
அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் அதுக்கப்புறம் இங்கே நடவடிக்கை இல்லை, நான் கொடுக்குறோம், அது கொடுக்குறோம். நீங்கள் அவர் மேனேஜர்
சார் நீங்க அதாவது இந்த மாதிரி
இல்லை நாங்கள் இல்லை நாங்கள் இப்போ ஐயா ஐயா ஒரே நிமிஷம்.
சொல்லிட்டீங்க.
மதுரையில் இப்போ இப்படி தான் நான் முடிச்சு நான் வர்றேன். அங்கே வந்தாங்க, மேனேஜ்மெண்ட் வந்து பேசுனாங்க, நாங்கள் இனிமேல் திரையிடலன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு நாங்கள் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இருக்கும்.
ஓரமா வெயிட் பண்ணுங்க, நான்
சரி, நான் ஒன்றும் இல்லை, அப்படியே இருக்கும்.
அப்படியே வெயிட் பண்றோம் சார், அப்படியே வெயிட் பண்றோம்.
நாங்க வெயிட் பண்றோம் சார்.
இல்ல இல்ல, நாங்க உள்ள வரல.
இல்ல
நிக்கிறது திறந்து விடுங்க, உள்ள நிப்போம்.
போறதுக்கு வழி இருக்கு. நீங்க வெள்ளத்தை
திறந்து விடுங்க, உள்ள நிப்போம்.
நீங்க ஓரமா நில்லுங்க. இது வந்து ஓரமா நில்லுங்க தான் சொல்றோம் நாங்க. ஓரமா நில்லுங்க
இல்லப்பா,
ஐயா,
சார். இது பாதை சார், நல்லா அதை புரிஞ்சுக்கங்க. இது பாதை.
நீங்க இவர்கிட்ட பேசுனீங்க, என்ன சொன்னாரு?
சூப்பர் மார்க்கெட் நீங்க வந்து
சார் இப்ப இது படத்துக்குள்ள எல்லாருமே போயிட்டாங்கன்னா அப்புறம் படம் போட்டாங்கன்னா அப்புறம்
இதுல ஓரம்னா
நீங்க சொல்லிட்டீங்க வாங்க, மேனேஜ்மெண்ட் வாங்கன்னு சொல்லிட்டீங்க.
என்ன பிரயோஜனம் சார்? நாங்க வந்து
அப்புறம் சொல்ல போயிருக்கோம்.
சரி, வர சொல்லுங்க.
இருங்க.
வர சொல்லுங்க, 10 நிமிஷம்.
பேசுவோம் சார், மேனேஜ்மெண்ட் வர.
ஓரம் இல்லப்பா.